கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனம். உக்கிரம் கொடுமை உள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? பொறாமையோ வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்? இந்த பொறாமை எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல்பாடாக காணப்படுகிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே அங்கே மாம்சத்தின் கிரியைகளை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே பொறாமையும் வருகிறது. இந்த மாம்சத்தின் கிரியைகள் நம்மில் இருக்குமானால் நாம் ஆவியுடைய சிந்தை ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இராமல் நாம் மாம்ச சிந்தை உள்ளவர்களாக இருப்போமானால் நமக்கு அது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு ஆசீர்வாதத்திற்கு அது தடையாக காணப்படுகிறது. இங்கே பொறாமைப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து பார்க்கும்போது ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே அங்கே ராகேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ராகேல் தன் அவள் குழந்தை பெறா